உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்கிறதுக்கு தான் நான் இருக்கேன். உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டில் ஒரு ஆள். ஏன்னா எனக்கு எனக்கு ஒரு பெரிய பெருமை என்னென்னா, அண்ணாச்சின்னு சொன்னால் சந்தோஷம். எல்லோரும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி பேர் என்னை அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. முக்கால்வாசி பேர் நம்ம சகோதரி மோக்கன் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. வீட்டுக்கு போகும்போது சின்ன குழந்தைகள்கிட்ட தாத்தா வந்திருக்காருன்னு சொல்லுவாங்க. இதுதான் எனக்கு இருக்க பெருமை. எனக்கு எம்எல்ஏ மந்திரிலாம் ரெண்டாவது தான். அது வரும், இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். அது அது ஒரு நிரந்தரம் இல்லை. யாருக்கு இது கிடைக்கும்? அப்பா அண்ணாச்சின்னு சொல்கிறது நம்ம, ஏன்னா என் வயசை ஒத்துருக்கால பூரா அண்ணாச்சி. எனக்கு கீழே இருக்க பூரா பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் கீழே இருக்க பூரா அப்பா. வீட்டுக்குள்ளே போனால் பார்த்தீங்கன்னா தாத்தா. எங்கள் வீட்டுக்காரம்மாக்க பெரிய சங்கடம். அவன் அவளை கிழவின்னு சொல்லிடுறான். தாத்தான்னு சொன்னோன்னா கிழவி ஆயிடுறான். நீ கிழவி தாண்டி அவன் நம்ம வீட்டிலே தாத்தா பாட்டி தானே சொல்லிகிட்டு இருக்கான்னு சொல்கிறோம். அது வந்து இது மாதிரி ஒரு பெரிய பந்தம். இந்த அருப்புக்கோட்டை தொகுதி மக்களோடு எனக்கு பெரிய பந்தம். நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிறோம். நம்மளை எதிர்த்து மூணு பேராக நிற்கிறாங்க. ரெண்டு பேராக நின்னாலுமே நூறு பர்சன்ட் ஜெயிப்போம். இப்போ மூணு பேராக நிற்கிறாங்க. பிஜேபி தனியாக நிற்கிது, ஏடிஎம்கே தனியாக நிற்கிது, நம்ம தனியாக நிற்கிறோம். நம்ம கூட்டணி கட்சி பூரா நம்ம கூட அப்படியே இருக்காங்க. யாரும் சிந்தாமல் சிதறாமல் இருக்காங்க. அந்த ரெண்டு கட்சியில் பார்த்தீங்கன்னா யார் கூட்டணின்னு தெரியாமல் அவன் அவன் கதவை திறந்து வச்சுட்டு இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா லைட்டை வச்சுருப்பான். சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்ற, இப்படி வாங்க இப்படி வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருப்பான். நம்ம போனோம்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் காரு வச்சுன்னு வாங்க எங்கள் ஹோட்டலில் சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அது மாதிரி இந்த ரெண்டு கட்சிக்காரன் ஏடிஎம்கேக்காரனும் பிஜேபிக்காரனும் ஒரு லைட்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்க உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நமக்கு அப்படி இல்லை. நம்ம கூட இருக்கவங்க நம்ம கூடயே இருக்காங்க. எந்த விதமான பாதிப்பு இல்லை. நாம் தான் ஜெயிக்கிறோம். நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிறோம். வர்ற சட்டமன்ற தேர்தலையும் நாம் தான் ஜெயிக்கிறோம். தமிழ்நாட்டு முதலமைச்சராக நிரந்தரமாக நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி தளபதி அவர்களாம் இருப்பார் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் பணிவன்போடு சொல்லிக்கொண்டு.